Channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசனுக்குமே நம்ம கண்ணாடிக்காருக்குமே ஒரு சண்டை ஏட்டுக்குது. வலைதள வலைதளத்தில் உட்காந்துட்டு வீடியோ போட்டு ஒன்றுக்கு ஒன்று குற்றம் சாட்டுறாங்க. முதல்ல இளவரசன் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் போதையில் இருந்தாரா இல்லை போ அந்த மருந்து சாப்பிட்டாரா எனக்கு தெரியல. தெரியாமல் நான் ஒரு விஷயத்த சொல்லக்கூடாது. அவருக்கு குடிப்பழக்கம்தான் அவருக்கு எதிராக இருக்குது. அந்த குடிப்பழக்கத்தை அவர் விடோன்னு நானும் ஒரு நினைக்கிறேன். அவர் திருந்துற ஒரு நலம் விரும்பியில் நான் ஒருத்தர். அவரை பற்றி ஆயிரம் விமர்சனம் வச்சுருக்கலாம், ஆயிரம் டைம் வந்து வீடியோ போட்டிருக்கலாம். ஆனால் அவருக்கு எனக்கு அவர் எதிரி கிடையாது. ஒரு விமர்சனத்தில் கை வைக்க விமர்சனத்தை நாம் சொல்கிறோன்னா அவருக்கு எதிரியே கிடையாது. மொத்தத்தில் இளவரசருக்கு ஒரு பாடம்னு நினைக்கிறேன். இது ஒரு பாடம். எந்தெந்த ஃப்ரெண்டை கூட வச்சுருக்கணும், எந்தெந்த ஃப்ரெண்டை கூட வச்சுருக்கக்கூடாதுங்க, இது ஒரு அனுபவமாக அவர் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் எல்லாத்தையும் நம்புகிறாரு, அதுதான் அவருக்கு எதிராக அமைஞ்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுயநல சுயநலவாதி ஃப்ரெண்டை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது, எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. இருபத்தஞ்சு நாள் நல்ல குழு குழுன்னு இருந்திருக்குங்க. அவரை பற்றி பேசி வீடியோ வியூஸ் வாங்கிட்டு வருமானத்தை பார்த்துட்டு இன்றைக்கி என்னங்கிறது, எங்கள் சித்தப்பா சொன்னாருங்க, எங்கள் அக்கா சொன்னாருங்க, எங்கள் மாமா சொன்னாருங்க, நான் கேட்கல, இப்போ தான் எனக்கு புத்தி வந்திருக்குது. அப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், எந்த இடத்துல வேணால் பண்ணுவேன் அப்படின்ட்டு என்னை வசையை வாட்டினார். அப்புறம் இப்போ வந்து ரெண்டு பேர்த்துக்கு சண்டையாட்டுக்குது. அந்த சண்டையை நாம் எப்படி யூஸ் பண்ணணும், வீடியோ போட்டு மக்களை நம்ப வைக்கணும். அந்த நம்ப வச்சு நாம் கதாநாயகன் ஆயிடலாம். நம்மளுக்கு யாராச்சும் பேட் கமெண்ட் பண்ணால் அவங்கள, டேய் என்னை பற்றி தெரியாது, சாதாரண ஆள் கிடையாது, நான் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் நம்பர் ஒன் தாதா, நான் இருக்கிற இடத்துல போய் அவங்களெல்லாம் உண்டிலின்னு பண்ணிடுவேன். யூடியூப்பில் பேசிட்டு இருக்கிறாரு. ஷார்ட்ஸ் வீடியோவில் யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்களாட்டுக்குது. அவர் என்ன கமெண்ட் பண்ணிக்கிறாருன்னா, ஏங்க அவளை ப அவங்கள பற்றி பேசி வியூஸ் வாங்கிட்டு இப்போ அவங்களவே குற்றம் சாட்டுறீங்களா? அவர் நல்லா தான் கமெண்ட் பண்ணிக்கிறாரு, உண்மை தான் சொல்லிக்கிறாரு, பொய்யொன்னும் சொல்ல கிடையாது. அதாவது ஒருத்தரோட பர்சனல் விஷயத்தை அவங்கக்கிட்ட கேட்காம வீடியோ வெளியிடுறதுக்கு இவருக்கு யார் அனுமதி கொடுத்தது, அதை தான் கேட்கணும். இது அவங்க மனைவியும் கேட்கணும், அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க போய் கேட்கணும். மண்டை உடஞ்சது உடஞ்சுன்னு சொன்னார். அது வீடியோ வந்து வெளியிடுற உரிமை யாருக்கு இருக்குதுன்னா அவங்க மனைவி சொல்லலாம், இளவரசர் சொல்லலாம். அவர்கிட்ட கேட்காம வீடியோ வெளியிட்டு இவ்வளோ தடவட்டா பேசுகிறாருன்னா இவரெல்லாம் என்ன சொ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இளவரசனுங்கப்பா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு, நாம் நல்லா இருக்கோன்னா நாம் கூட பக்கத்தில் நல்ல நல்ல ஃப்ரெண்டை வச்சுருக்கோணும். அதாவது சுயநலவாதி ஃப்ரெண்டை வச்சுருந்தா இளவரசனுக்கு இதுக்கு மேலே நில வருன்ட்டு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொன்னேன். ஆனால் அவர் அதை காதுலையும் கூட கேட்கல. அவருக்கு குடிப்பழக்கம்தான் அவருக்கு எதிராக இருக்குது.
அந்த குடிப்பழக்கத்திலேருந்து அவர் மீண்டு வரணும். ஏன்னா அவருக்கு ஒரு அழகான ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை நல்லபடியாக படித்து வளரணும். அதுக்கு குடிப்பழக்கத்திலேருந்து அவர் மீண்டு வந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும். அவர் குடிப்பழக்கத்துலேருந்து மீண்டு வர அவரோட நலம் விரும்பின்னு வச்சுக்கலாங்க. நான் எத்தனை டைம் இலவசம் மேலே எதிர்மறை கருத்துக்கள் வெ வச்சாலும் விமர்சனம் வச்சாலும் அவர் ஒரு நாள் எனக்கு துரோகி கிடையாது. நாளைக்கே இளவரசர் ஒரு இடத்துல நான் போ என்னை பார்த்தாருன்னா நான் போய் அவருக்கு கை கொடுப்பேன், நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு தான் கேட்பேன். அதை விட்டுட்டு அவங்க கிடக்கிறனால சொல்கிற வழக்கம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சுயநலவாதி ஃப்ரெண்டை எங்கேயும் பார்க்க முடியாது. ஒரு இருபத்தஞ்சி நாளாக இருபது நாளாக வீடியோ போட்டு இளவரசன் பற்றியாதே வீடியோ, வேறு எந்த வீடியோவும் இல்லை. இளவரசன் அங்கே போனாருங்க, இங்கே போனாருங்க, அவர் அதை சாப்பிட்டாரு இதை சாப்பிட்டாரு, அவர் குடிக்காதுன்னு சொன்னாருங்க. இன்றைக்கி என்னங்கிறாருன்னா பயங்கர கெட்ட வார்த்தை பேசுகிறாருங்க. எங்கிட்ட ஒன்று சொல்கிறாருங்க, வேற ஒருத்தர்கிட்ட ஒன்று வேற ஒருத்தர்கிட்ட ஒன்று சொல்கிறாருங்க. ஏன்னா நான் அதெல்லாம் கேட்டிருந்தேங்க. எதனால் கேட்டிருந்தாங்கன்னா அவரை பற்றி பேசலின்னா எனக்கு வியூஸ் போகாது, வருமானம் பார்க்க முடியாது. ஒரு இருபது நாளாக என்னென்னமோ வீடியோ போட்டேன். பொதுவாக ஒருத்தருக்கு மண்டை உடஞ்சா ஒன்றா அவங்க மனைவி சொல்ல அவங்க சொல்ல, இவருக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது? கேட்டால் இவர் உண்மை பேசுகிறாராமா, வலைதளத்தில் உட்காந்துட்டு உண்மை பேசி அப்படியே மக்கள்கிட்ட நல்ல வேறு எடுக்கிறாராமா. ஆல்ரெடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி இலவசனை திட்டி வீடியோ போட்டான்னு சொன்னேன், யாரும் வந்து நம்பலை. இவர் மாற்றி பேசினா நான் எங்கே திட்டி வீடியோ போட்டேன், என் நண்பனுக்காக நான் பேசுகிறேன், நீ எல்லாம் ஆறு இதை பற்றி பேசுறதுக்கு அப்படின்ட்டு என்னை வாசி வாரினார். இன்றைக்கி பார்த்தீங்க அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். என்ன காரணம்னா இளவரசனுக்கு ஒரே ஒரு கெட்ட பழக்கம் குடிப்பழக்கம் இருக்குது. அதை வந்து நல்லா யூஸ் பண்ணுறாரு. இளவரசனை மொத்தமாகவே கெட்டவனாக்கிட்டு நாம தான் நல்லவர் வல்லவர் புல்லவர் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் யாராச்சும் பேட் கமாண்டோ ஏதாச்சும் பேசுனா என்னை பற்றி தெரியாது, நான் வந்து பேசுகிறவங்கள அவங்க வீட்டுக்கே போய் அடித்து பொழந்துருவேன் அப்படிம்பாரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுயநலவாதி ஃப்ரெண்டை நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. இளவரசர் இதிலிருந்து பாடம் எடுத்துகிட்டு போயிடுவார் நான் நினைக்கிறேன். நான் அன்னைக்கே சொன்னேன், இளவரசன் எங்கள் அப்பா ஒரு பேட்டி கொடுத்தாரு, நல்ல நல்ல ஃப்ரெண்டை கூட வச்சுங்க அப்படின்னாரு. ஆனால் இவர் ஒரு காலத்தில் நல்ல ஃப்ரெண்டு இல்லைங்க. பல இவர் வந்து அவரோட வீடியோ வச்சு யூஸ் பண்ணி வருமானம் பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆள். இவர் ஒரு நல்லவராக இருந்தால் என்ன பண்ணுவான்னு தெரியுங்களா? அவர் போட்ட வீடியோ அத்தனையுமே டெலீட் பண்ணுவாரா? கண்டிப்பாக பண்ண மாட்டாருங்க. மானிட்டேஷனே கேன்சல் ஆகுது பண்ணாருன்னா உடனே சொல்லுவாங்க, நீ தான் இளவரசனை பற்றி பேசிட்டு. நான் இன்னைக்கு இல்லைங்க, நான் ஆறு மாதமாக போய் பேசிகிட்டு இருக்கிறேன். என்ன பேசுகிறாரு? குடிச்சிட்டு போதை போட்டு ஆட்டம் போடுறாரு, இது நல்லது இல்லைன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் கூடவே இருந்துட்டு அவரை பற்றி பேசிட்டு வியூஸ் வாங்கிட்டு இன்றைக்கி சண்டை பிடிச்சிட்டு அவர் மேலே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு சா சாட்டிட்டு இன்றைக்கி இவர் நல்லவர் மாதிரி வேஷம் போடுறாருன்னா இந்த மாதிரி ஒரு சுயநலவாதி ஃப்ரெண்டை நீங்கள் எங்கேயுமே பா பார்க்க முடியாது. ஒரு எதிரி கூட மன்னிச்சிடலாங்க, ஒரு சுயநல துரோகியை எந்த காலத்துலேயும் மன்னிக்க முடியாது. இவர் ஒன்றா நம்பர் சுயநல துரோகி. அவரை கூடவே போயிட்டு சுற்றிட்டு அவரோட காசுலேயே வாழ்ந்துட்டு அவரோட காசு வாங்கி சாப்பிட்டு இன்றைக்கி அவர் மேலே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டம்.
யார் கேட்டு இவர் வந்து மண்டையோட தானே வெளிவிட்டார்? இவருக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது? இளவரசன் கொடுத்தாரா? இலவசம் ஆல்ரெடி சொல்லியாச்சு. நான் சொல்லவே இல்லைங்க. நான் என்னை கேட்காமையே சொன்னேன்னா கண்டிப்பாக தப்பு தான். மொத்தத்தில் இந்த மாதிரி ஒரு சுயநலவாதி ஃப்ரெண்டை எங்கேயும் பார்க்க முடியாது. ஒரு இருபத்தஞ்சி வீடியோ இருபதாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வியூஸ் போயிருக்கு. அதெல்லாம் எப்போ நீக்க போகிறான்னு தெரியல. அதெல்லாம் நீக்கினா இவருக்கு வருமானம் போயிடும். கண்டிப்பாக எந்த காலத்துலையும் நீக்க மாட்டார். ஒரு நேர்மையானவர் தான் அது பண்ணுவார். இவர்கிட்ட ஒரு ஒரு பர்சன்ட் கூடி நேர்மைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இவர் நேர்மையாக இருந்தது எப்பவுமே பார்த்ததில்ல. ஆறு மாதத்துக்கு முன்னாடி நானே சொன்னேன், இளவரசனை பற்றி திட்டி வீடியோ போட்டு பேரை சொல்லுறீங்க, இன்றைக்கி வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நடிச்சிட்டு இருக்கிறாரு. இளவரசனுக்கு இருக்கிற ஒரே கட்டப்பழம் குடி குடி ஒன்று தான். அதை தான் ஆரம்பத்தில் சொல்கிறேன். அந்த குடியிலேருந்து மாறுவார் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டை நீங்கள் வந்து எப்பவுமே கூட வச்சுக்காத அன்னைக்கே சொன்னேன், அவர் கேட்கல. மொத்தத்தில் இது இளவரசன் வீட்டில் குடும்பத்தாரும் பார்க்கணும், அவங்க மனைவியும் பார்க்கணும். இந்த மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் கூட வச்சுருந்தா இளவரசனுக்கு எந்த காலத்துலையும் டெவலப் வராது. இன்றைக்கி இவர் கதாநாயகன் ஆகிறாரு, இளவரசனை வில்லனாகிட்டார். இன்றைக்கி எல்லாருமே இவரோட சேனலில் போய் அண்ணா சூப்பருங்க, ஆஹா ஓஹோ அப்படிங்கிறீங்க. மொத்தத்தில் தப்பு எங்கே இருக்குதோ நியாயம் இருக்கு எங்கே இருக்குதோ அங்கே தான் பேசணும். மொத்தமாகவே இளவரசனை நீங்கள் குற்றச்சாட்டாதீங்க. நான் வந்து இளவரசனுக்கு ஆதரித்து பேசல. மொத்தத்தில் இளவரசனை நல்லா யூஸ் பண்ணிவிட்டு இப்போ கல்ட்டோட பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணோன்னா அவரோட வீடியோவில் எப்போ நீக்க போகிறான்னு தெரியல. அது எந்த காலத்தில் நீக்க மாட்டார். ஏன்னா இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. என்ன காரணம்னா அவரை வச்சு நல்லா வருமானம் பார்த்தாருங்க. அவரை வச்சு நல்லா வருமானம் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆனால் யாருமே அவருக்கு உண்மையாக இருந்ததில்லை, சுயநலமாக தான் இருக்கிறாங்க. நான் அவர் மேலே விமர்சனம் வச்சாலுமே அவர் எந்த இடத்துல அழியும்னு நான் நினைக்கவே மாட்டேன், எந்த காலத்துலையும் நினைக்க மாட்டேன். அவர் குடியிலேருந்து மீண்டு வரணும்னு தான் என்னோடய ஆசை. நீ அவர் எப்போ இது பண்ண போகிறான்னு தெரியல. ஏன்னா அவங்க ஒய்ஃபு அவங்க குடும்பத்தார் எல்லாருமே சொல்கிறாங்க அவர் குடிப்பழக்கத்தை விடணும்னு. குடிப்பழக்கத்தை விட்டுட்டு இந்த மாதிரி சுயநல ஃப்ரெண்டு ஃப்ரெண்டெல்லாம் தூப்பி தூக்கி அந்த பக்கம் வீசிட்டு நல்ல நல்ல நண்பர் கூட நட்பு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுயநலவாதி ஃப்ரெண்டை அன்றைக்கே சொன்னேன், இவர் சுயநலம்னா ஒன்றா நம்பர் சுயநலம். நம்ம சேனல் முன்னேறோன்னா நாம் என்ன வேணால் வலைதளத்தை உட்காந்து பேசலாம். எவனாச்சும் பேசினா அவனை வந்து அடிச்சிருவேன், பொழந்துருவேன், என்னை பற்றி தெரியாது, பே பேட் கமாண்டு. இவன் சேனலு எப்பவுமே எந்த காலத்துலேயுமே டெவலப் ஆகாது. எழுதி கொடுக்குற எழுதி வச்சுங்க. ஒரு ஆள் அப்படியே மட்டம் தட்டிட்டு இவர் உயரலான்னு பார்க்குறாரு. இத்தனை நாள் இவரை வச்சு வீடியோ போட்டு வருமானத்தை பார்த்துட்டு ஒரே நாளாக அடுக்கடுக்காக குற்றச்சாட்டா எனக்கு அவங்க சொன்னாருங்க, எங்கள் சித்தப்பா சொன்னாருங்க, எங்கள் மாமா சொன்னாருங்க, எங்கள் மச்சான் சொன்னார், வேற யாரும் தான் சொல்லல. இத்தனை நாள் தெரியலையா எப்படின்னு பாருங்க. ஒரு ஆள் அப்படியே கீழே இறக்கி போட்டு இவர் அப்படியே மேலே உயரலான்னு பார்க்குறாரு. இது எந்த காலத்துலையுமே டெவலப்மெண்ட் ஆகவே ஆகாது. மொத்தத்தில் இளவரசர் இதிலிருந்து ஒரு பாடம் கற்பிப்பார் நான் நினைக்கிறேன். பாடம் கற்பிப்பு அவர் வந்து குடியிலேருந்து மீண்டு வந்து மறுபடியும் அவருக்கு அவர் வந்து பதில் கொடுப்பார் நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்கிறேன், இளவரசர் எனக்கு துரோகி கிடையாது. அவர் மேலே ஆயிரம் விமர்சனம் வச்சாலும் அவரை நான் பார்த்தா வாங்கன்னா நல்லா இருக்கிறீங்களான்னு தான் கேட்பேன். ஆனால் இவரை மாதிரி வீடியோ வெளியிட்டு ஒரு ஆளை மட்டம் தட்டி பேசுகிற வழக்கம் எனக்கு கிடையாது. மொத்தத்தில் இந்த மாதிரி ஒரு சுயநலவாதி எங்கேயுமே பார்க்க முடியாது. எத்தனையோ ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறாங்க. ஒரு இருபது நாளில் அப்படியே தலைகீழாக மாற்றி பேசுகிறாரு. தலைகீழாக மாற்றி பேசுகிறாரு. நீங்கள் எங்கேயா பார்த்துக்கிறீங்களா? எங்கேயும் பார்க்க முடியாது. இளவரசர் குடும்பத்தார் கண்டிப்பாக பார்க்கணும், அவங்க மனைவியும் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு சுயநலவாதியை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இப்போது எல்லாருக்கும் இளவரசர் கெட்டவர் கெட்டவர், அதுதான் இப்போது மனசில் ஓடிட்டுருக்கு. மொத்தத்தில் அவரை வச்சு நல்லா யூஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி அவரே புறந்தள்ளுற புறந்தள்ளுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் முதல் இடத்துல இந்த கண்ணாடிக்காரர் இருக்கிறாரு. இந்த கண்ணாடிக்காரர் ஒரு மாதிரி ஒரு ஃப்ரெண்டை எந்த வீட்டுக்குள்ளேயும் நீங்கள் சேர்க்காதீங்க. சேர்த்தா இதே மாதிரி தான் பல நிகழ்வு வரும். இவர் எனக்கு திருப்பி வீடியோ போட்டால் நானும் தாக்குதல் கொடுப்பேன். ஐ ஆம் வெயிட்டிங். நன்றி, வணக்கம்.